நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள்.
தளபதி விஜய் அவர்களின் ஆணைப்படி, மாநில பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவர்களின் அறிவுறுத்தலின்படி, தமிழக வெற்றிக் கழகம் மேற்கு மாவட்டம் சார்பில் வீரமங்கை வேலுநாச்சியாரின் பிறந்தநாளை முன்னிட்டு அவரின் திருவுருவப் படத்திற்கு திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் திரு குட்டி அவர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் நகரம், ஒன்றியம், வழக்கறிஞர் அணி, மகளிர் அணி, மாணவர் அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வீரமங்கை வேலு நாச்சியாருக்கு.
வீரமங்கை வேலு நாச்சியாருக்கு.
வீரமங்கை வேலு நாச்சியாருக்கு.
வீரமங்கை வேலு நாச்சியாருக்கு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
சிவகங்கை ஆண்ட.
சிவகங்கை ஆண்ட.
சிவகங்கை ஆண்ட.
சிவகங்கை ஆண்ட.
வேலு நாச்சியாருக்கு வீர புகழ் வணக்கம்.
வேலு நாச்சியாருக்கு புகழ் வணக்கம்.
வேலு நாச்சியாருக்கு புகழ் வணக்கம்.
வேலு நாச்சியாருக்கு புகழ் வணக்கம்.
பெண்களுக்கு, பெண்களுக்கு.
பெண்களுக்கு, பெண்களுக்கு.
பெண்களுக்கு, பெண்களுக்கு.
பெண்களுக்கு, பெண்களுக்கு.
வழி காட்டியாய் விளங்குகின்ற.
வழி காட்டியாய் விளங்குகின்ற.
வழி காட்டியாய் விளங்குகின்ற.
வழி காட்டியாய் விளங்குகின்ற.
வேலு நாச்சியாருக்கு புகழ் வணக்கம்.
வேலு நாச்சியாருக்கு புகழ் வணக்கம்.
வேலு நாச்சியாருக்கு புகழ் வணக்கம்.
வேலு நாச்சியாருக்கு புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ்
வணக்கம், புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தளபதி உயிர் வணக்கம்.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
தளபதி வாழ்கவே.
தளபதி வாழ்கவே.
தளபதி வாழ்கவே.
தளபதி வாழ்கவே.
வெல்க, வெல்க, வெல்கவே.
வெல்க, வெல்க, வெல்கவே.
வெல்க, வெல்க, வெல்கவே.
வெல்க, வெல்க, வெல்கவே.
தவெகவின் கொள்கை வெல்கவே.
தவெகவின் கொள்கை வெல்கவே.
தவெகவின் கொள்கை வெல்கவே.
தவெகவின் கொள்கை வெல்கவே.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.